வணக்கம், A&K Buy Sell Properties. நல்ல ஒரு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மண்டைக்காடு, மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் பக்கத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் பக்கத்துலேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லேண்ட் லொக்கேட் ஆயிருக்கு. இது ஒரு டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு. பிளாட்டு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி வீதி ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி வீதி ரோடு. உங்களுக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே கடைகள், பஸ் ஸ்டாப்பு எல்லா வசதியும் கொண்ட அருமையான லேண்டு. டோட்டல் ஏரியா முப்பத்தி மூணு சென்ட் வருது. நம்ம லேண்டு பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த முப்பத்தி மூணு சென்ட் சென்ட்டும் இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி இந்த லாஸ்ட் எண்டு வரை இருக்குது. லாஸ்ட் எண்டு வரை இருக்குது இருக்குது லேண்டோட ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது அடிக்கு மேலவே இருக்குது லேண்டோட ஃப்ரண்டேஜ். இது ஒரு நல்ல ஒரு நீளமான கண்டம். இந்த முப்பத்தி மூணு சென்டையும் அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு நாலு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். நல்ல ஒரு உயர்ந்த கண்டம், செழிப்பான ஏரியா. இந்த லேண்டை வாங்குறவங்களுக்கு தனித்தனியாக பிரிச்சும் சேல் பண்ணலாம். பத்து சென்ட்டு பத்து சென்ட் அந்த மாதிரி பிரிச்சும் சேல் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சேல் பண்ணுற கண்டிஷனில் இருக்கக்கூடிய லேண்டு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நல்ல ஒரு அருமையான லேண்டு. யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது இந்த லொக்கேஷனில் இந்த மாதிரி ஒரு லேண்டு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் ஏஎன்கே பைசல் ப்ராப்பர்ட்டிஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.